அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பௌர்ணமி வெற்றிலை பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்றைய தினத்தில் இந்த பதிவில் நம்ம ரெண்டு பரிகாரத்தை பார்க்க போகிறோம். கடகடன்னு என்ன பரிகாரம் அப்படின்றத பார்க்கலாம். முதல் பரிகாரம் வந்து வீட்டில் கெட்ட சக்திகள் இருந்தால் அந்த சக்திகள் வந்து வெளியில் போகிறதுக்கு ஒரு பரிகாரம். இதற்கு தேவையானது கிருஷ்ண துளசி, அதாவது கரும் துளசி அப்படின்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மி துளசி கிடையாது, கரும் துளசி, கிருஷ்ண துளசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த துளசியை வந்து கொஞ்சம் பறித்து எடுத்துக்கோங்க, எண்ணிக்கை கிடையாது. அடுத்து வந்து ஒரு பித்தளை சொம்போ அல்லது வந்து வெள்ளி சொம்பு அல்லது காப்பர் இந்த மாதிரி சொம்பு எடுத்துக்கோங்க. ரொம்ப நிறையெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் சின்ன சொம்பாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இல்லைங்க எங்ககிட்ட பெருசு தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் பெருசும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதில் துளசி இலைகளை போடுங்க. கங்காஜலம் இருந்தால் ஊற்றுங்க. இப்போ கங்காஜலம் எல்லா இடங்களிலேயும் கடைகளில் கிடைக்குது, அதனால் வாங்கியும் செய்யலாம். இப்போ சொல்லும்போது எங்களால் முடியாது அப்படின்னா சுத்தமான ஜலத்தை வந்து அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நாளைய தினம் காலையில் குளித்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து இதை வந்து பூஜை அறையில் வந்து செய்யணும். நாங்கள் வீடியோ பார்த்ததே நாளைய தினம் மதியம்தான் பார்த்தோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் குளிச்சுட்டு செய்யுங்க. அந்த தண்ணீரை வந்து சுத்தமான ஜலம் ஊற்றிட்டு ஒரு சொம்பில் அந்த கரும் துளசி இலைகளை வந்து போட்டுடுங்க. போட்டுட்டு சுவாமிக்கிட்ட பிரார்த்தனை வந்து பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அந்த நீரை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா வீட்டில் வந்து முழுவதும் தெளித்து விடுங்க. எதில் அப்படின்னா மா இலை அல்லது வெற்றிலையால் நல்லா வீடெல்லாம் வந்து தெளித்து விடுங்க. தெளித்து விட்டுட்டு அதை வந்து நீங்களும் சிரசில் தலையில் வந்து தெளிச்சுக்கோங்க. கொஞ்சம் தீர்த்தமாக எடுத்துக்கோங்க. அதற்கு பிறகு இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஒவ்வொரு உங்கள் வீட்டில் வந்து எத்தனை ரூம் இருக்கோ அத்தனை ரூமில் வந்து துளசி இலைகள் அதில் போட்டோம் இல்லையா, அந்த இலைகளை வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூன்று இலைகள் எடுத்துக்கோங்க. எடுத்து அகல் வந்து இப்போ வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும், எத்தனை ரூம் இருக்கோ அத்தனை அகல் எடுத்துக்கோங்க. அந்த துளசியை வந்து எடுத்து அந்த அகலை வந்து வச்சுடுங்க. வச்சுட்டு எல்லா ரூம்லையும் நீங்கள் வச்சுடுங்க. துளசி வைக்கும்போது எண்ணிக்கையெல்லாம் கிடையாது. அதனால தான் முன்னாடியே சொன்னேன், நிறைய துளசி இலைகள் கொஞ்சம் ஒரு கை பிடி அளவு நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு. எடுத்துட்டு அந்த இலைகளை மட்டும் அந்த அகலில் வச்சுட்டு ரூமில் ஏதோ ஒரு இடத்துல வச்சுடுங்க. அந்த தண்ணீர் வந்து அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும். இந்த துளசி இலைகள் என்ன பண்ணும் அப்படின்னா அந்தந்த அறைகளில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை அது வாங்கிக்கும். மறுநாள் காலையில் நீங்கள் குளித்து முடித்து அந்த இலைகள் மற்றும் தண்ணீர் இதை வந்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இதன் மூலமாக வீட்டில் கெட்ட சக்தி இருக்காது. அடுத்து வெற்றிலை பரிகாரம். ஒரு வெற்றிலையை வந்து எடுத்துக்கங்க. இந்த வெற்றிலை பரிகாரம் செய்து நிறைய பேர் நாங்கள் ஒரு ரூபாதாமா வச்சு செஞ்சோம், எங்ககிட்ட காயனே கிடையாது, வெள்ளி காயனே. ஆனால் இன்றைக்கி தங்க காயனே நாங்கள் வாங்கி வச்சுருக்குறோம். இது வந்து ரொம்ப பெருமிதம் கிடையாதுங்க, உண்மை. கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொன்னது தான் வாங்கியிருக்கிறோம். திரிபுஷ்கர யோகம் சொல்கிறீங்க, அதில் நிறைய நாங்கள் வாங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் எதனால் நடக்குது அப்படின்னா ஸ்ரீ மகா பெரியவாவினுடைய பரிபூர்ண அனுகிரகம், கருணை தான். மற்றபடி என்னால் எதுவும் நடக்காது. இதில் வந்து பெரியவா மட்டும்தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த வெற்றிலையில் சொஸ்திக்க போடணும். இந்த சொஸ்திக்கு வந்து இப்போ பார்த்திங்கன்னா கிருஷ்ண சந்தனம் அப்படின்னு விற்கும். அதாவது வெண்மை நிறத்தில் இருக்கும். வெண்மை அப்படின்னா பியூர் வெள்ளையாக இருக்காது, சந்தனம் அந்த இதில் கொஞ்சம் வெண்மையாக இருக்கும். அந்த சந்தனமாக இருந்தால் சிறந்தது. அப்படி இல்லைன்னா எந்த சந்தனமாக இருந்தாலும் எடுத்து அதில் கங்காஜலம் அல்லது பன்னீர் விட்டு குழச்சி சொஸ்திக்க வந்து போடுங்க. போட்டுட்டு அதற்கு மத்தியில் ஒரு வெள்ளி காயின் வச்சு அந்த வெற்றிலையை ஒரு தட்டில் வச்சு நாளைய தினம் மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை பண்ணணும். தீபம் ஏற்றுங்க, தூபம் ஏற்றுங்க, இந்த தட்டை பக்கத்தில் வைங்க, பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க அல்லது குங்குமத்தினால் அர்ச்சனை பண்ணுங்க. குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணால் சிறந்தது. அப்படி இல்லைன்னா மல்லிப்பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம். அடுத்து வந்து பால் நைவேத்தியம் வச்சு தூப தீப ஹாரதி எல்லாம் காட்டின பிறகு அந்த அர்ச்சனை பண்ண குங்குமம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தேன் வந்து கலந்து நிலைவாசல் கதவுல சொஸ்திக்க வந்து போடுங்க. போட்டுட்டு அதற்கு பிறகு வந்து சந்திர பகவானுக்கு கற்பூர ஹாரத்தி காட்டி காட்டி நைவேத்தியம் காட்டி அர்க்யம் கொடுத்து அவரை நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இந்த தயார் பண்ண அந்த பிளேட்டை வந்து நீங்கள் சந்திர ஒளி படுகின்ற இடத்துல வச்சுடுங்க. மறுநாள் காலையில் குளித்து முடித்து வந்து அதை எடுத்து பீரோவில் வைங்க. இதன் மூலமாக பணவரவு அதிகரிக்கும். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.